வணக்கம் நம்பிக்கை. இன்றைய தொகுப்புல நமக்கு நன்கு பரிச்சயமான the great பிரமிட் உடைய அரிய தகவல்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்த விளக்கங்கள் தருவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் சார் அவர்கள் நம்முடன் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், the great pyramid இது குறித்த அறிமுகம் பற்றி சொல்லுங்க சார்.
The great pyramid உலகின் பேரதிசயங்களில் ஒன்று. 7 ஏன்ஷியன்ட் wonders அப்படின்னு சொல்லுவாங்க. 7 பண்டைக்கால அதிசயங்களில் இன்றும் நீடித்திருக்கிற ஒரே அதிசயம் இந்த the great pyramid. 4500 ஆண்டுகளுக்கு முன்பாக இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்ட கட்டமைப்பை எப்படி உருவாக்கினார்கள் என்று எல்லோரும் இன்று வரை வியந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கட்டமைப்பு தான் கிரேட் பிரமிட். இது உண்மையில் குஃபு மன்னரின் கல்லறையாகத்தான் கட்டப்பட்டது. பட் இந்த பிரம்மாண்ட கட்டமைப்பு உலகெங்கும் இன்று வரை வியப்பு கேள்விகளை உருவாக்கி வருகிறது. இது நைல் நதியிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எகிப்து தலைநகர் கெய்ரோவிலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ இதை பற்றிய நிறைய தகவல்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சார், முதல் கேள்வி என்னன்னா, தி கிரேட் பிரமிடை ஏன் உலக அதிசயமா பாக்குறாங்க?
The great pyramid கிமு 2630 கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 4500 ஆண்டுகளுக்கு முன்பாக அன்றைய தொழில்நுட்பத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பை எப்படி உருவாக்கினார்கள் அப்படிங்கிறது முதல் பிரமிப்பு. அடுத்து அதனுடைய துல்லியமான அமைப்பு முறை. இந்த பிரமிட் கிட்டத்தட்ட மிகச்சரியான ஒரு சதுர அடித்தளத்தை கொண்டிருக்கு. ஒவ்வொரு பக்கமும் 230.4 மீட்டர் நீளம். இதில் 99.9% ப்ரெசிஷன். இது அந்த காலத்தில் எப்படி சாத்தியமானது? இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு ஒரு துல்லியமான சதுர அமைப்பை எப்படி சாதித்தார்கள் என்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி திசைகளை சரியாக கணித்து, வடக்கு திசையை அடிப்படையாக கொண்டு மிக துல்லியமாக கணித்து இந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னொரு பேரதிசயம், கிட்டத்தட்ட 23 லட்சம் பெரும் கற்கள், ஒவ்வொரு கல்லும் கிட்டத்தட்ட 2.5 டன் எடை கொண்டது. இவ்வளவு கற்களை கொண்டு வந்து அவற்றை நெருக்கமாக அமைத்து எப்படி இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்பை உருவாக்கினார்கள் என்பது அடுத்த கேள்வி. இப்படி திரும்பிய திசையெல்லாம் அதிசயிக்கத்தக்க பிரமிட் 4500 ஆண்டுகளுக்கு பிறகும் எந்த சிதைவும் இல்லாமல் என இன்றைக்கும் உலக மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.
சார், இந்த கீசா பகுதியில மொத்தம் எத்தனை பிரமிடுகள் இருக்கு? ஏன் இதை மட்டும் the great pyramid அப்படின்னு அழைக்கிறாங்க?
மொத்தம் கீசா வளாகத்தில் 10 பிரமிடுகள் இருக்கின்றன. இது the great pyramid ஆனதுக்கு மிக முக்கியமான காரணம் அதனுடைய பிரம்மாண்டம். 4500 ஆண்டுகளுக்கு முன்பே 147 மீட்டர் உயரத்துக்கு இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இந்த 4500 ஆண்டுகளில் 4000 ஆண்டுகள் இதுதான் உலகின் மிக உயரமான கட்டடமாக இருந்தது. இந்த the great pyramid என்பது உண்மையில் குஃபு பிரமிட். குஃபு மன்னர் அவருடைய கல்லறையாகத்தான் இந்த பிரமிட் உருவாக்கப்பட்டது. இரண்டாவது பெரிய பிரமிட் கஃப்ரே பிரமிட், மூன்றாவது பெரிய பிரமிட் மென்கோர் பிரமிட். இவை தவிர சில துணை பிரமிடுகளும் இருக்கின்றன. மொத்தம் 10 பிரமிடுகள் அந்த பகுதியிலே இருக்கின்றன.
Fine sir, the great pyramid எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா?
கிமு 2630 முதல் கிமு 2610 வரை 20 ஆண்டுகளில் இந்த the great pyramid உருவாக்கப்பட்டிருக்கு. பரோ குஃபு அப்படிங்கிற மன்னரின் கல்லறையாகத்தான் அந்த கிங்டம் இதை உருவாக்கியது. கார்பன் டேட்டிங் மற்றும் எகிப்திய ஆவணங்கள் இந்த காலத்தை துல்லியமாக உறுதிப்படுத்தி இருக்கின்றன.
சார், the great pyramid இருக்கிறதுலே மிகவும் உயரமானது. ஆனா இதை எப்படி உருவாக்குனாங்க?
இந்த கிரேட் பிரமிட் 23 லட்சம் பெரும் கற்களால் உருவானதுன்னு பார்த்தோம். அவை பெரும்பாலும் கிரானைட் கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கற்கள். சராசரியாக 2.5 டன் எடை கொண்ட இந்த பிரம்மாண்ட கற்கள் அருகில் உள்ள குவாரிகளிலிருந்து உருவாக்கப்பட்டன. சுண்ணாம்புக்கல் கீசா குவாரிகளிலிருந்து உருவாக்கப்பட்டு எடுத்து வரப்பட்டது. கிரானைட் கற்கள் கொண்டு வரப்பட்ட முறைதான் அதிசயம். ஏன்னா அப்போதே 800 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஸ்வானிலிருந்து இந்த கிரானைட் கற்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அது நைல் நதி மூலமாக படகு போக்குவரத்தின் மூலமாக 4500 ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வரப்பட்டிருக்குங்கிறது ஒரு பெரிய அதிசயம். இன்னும் சொல்லப்போனால் இரும்பு கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே இது நடந்திருக்கு. ஸோ அவ்வளவு பெரிய பாறைகளை எப்படி உடைத்தார்கள், இன்னும் சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்படு முன்னாடியே இதை எப்படி நகர்த்தி வந்தார்கள் என்பதெல்லாம் பெரிய கேள்விகள் தான். பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெரிய கற்களை நகர்த்துவதற்கு மர உருளைகள் பயன்படுத்தப்பட்டன. அந்த மர உருளைகளுக்கு முன்பாக தண்ணீரை தெளித்து அந்த பாதையை எளிதாக்கி கொண்டு வந்தார்கள் என்று கணிக்கிறாங்க. தாமிர கருவிகள், கல் சுத்தியல்கள் இவற்றை பயன்படுத்தி தான் அந்த கற்கள் பெயர்த்து எடுக்கப்பட்டன என்ற கருத்தும் நிலவுது. நம்ம இவ்வளவு பிரம்மாண்ட கற்களை எப்படி உயரத்துக்கு கொண்டு போனாங்கங்கிறது அடுத்த பெரிய அதிசயிக்கத்தக்க கேள்வி. அது பெரும்பாலும் ரேம்ப் முறையில் சாய்வு தளத்தை அமைத்து தான் கொண்டு போயிருக்கணுங்கிறது தான் சொல்லப்படக்கூடிய கருத்து. இவ்வளவு பெரிய எடைமிக்க கற்கள் எப்படி எடுத்துட்டு போயிருப்பாங்கன்ற கேள்விகள் இன்னும் இருக்குது. அதே மாதிரி லிவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களையும் சொல்கிறாங்க. ஸோ ராம்ஸ், லீவர்ஸ் இவற்றின் மூலம் உயரத்துக்கு இந்த பெரும் கற்கள் எடுத்துகிட்டு போகப்பட்டிருக்கு. இந்த கட்டுமான பணியில் 20,000 முதல் 40,000 தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். பொதுவாக அடிமைகள்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை என்று பல தகவல்கள் சொல்லுது. அவை எல்லாமே ஸ்கில்டு லேபரர்ஸ் அல்லது அந்த பகுதி விவசாயம் செய்து வந்த விவசாயிகள், இவங்க தான் அந்த தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாகவும் இருந்திருக்கு. அந்த மன்னரின் பெருமையை பறைசாற்றுகிற முயற்சியாக இந்த பெரும் பணி நடந்திருக்கு.
சார், இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த தி கிரேட் பிரமிட்குள்ள என்னதான் இருக்கு? இது உள்ள மனிதர்கள் போக முடியுமா?
இந்த கிரேட் பிரமிட் பொறுத்தவரை குஃபு மன்னரின் கல்லறைன்னு சொன்னோம். ஸோ உண்மையிலே அந்த பிரமிட் உள்ளே இருக்கக்கூடியது மன்னரின் கல்லறை தான். அதே மாதிரி ராணியின் கல்லறை என்னன்னு சொன்னால் மம்மிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அவங்கள வந்து காலம்பூரா அந்த உடல் பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு முறை தான் பிரமிட்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிரேட் பிரமிட் உள்ளே வந்து அந்த மன்னரின் மம்மி இல்லை, அவை திருடப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க, இல்லை சிதைவுற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த கிரேட் பிரமிட் உள்ளே போய் பார்க்கும்போது முக்கியமாக இருக்கக்கூடியது ஒன்று த கிங்ஸ் சேம்பர், அரசரின் கல்லறை, த குயின்ஸ் சேம்பர், ராணியின் கல்லறை, அதே மாதிரி ஒரு பெரிய கேலரி, இதெல்லாம் தான் இருக்குது இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்பின் உள்ளே. அதை போய் பார்க்கறதுக்கு ஒரு குறுகிய பாதை இருக்குது. உள்ள ஒரு குகை போன்ற தொடர் நடைபாதைகள் இருக்குது. ஒரு டேஞ்சரஸான ரூட்டு தான், குனிந்தபடி செல்ல வேண்டும், கவனமாக செல்ல வேண்டும். போனால் இந்த அமைப்பு மட்டும்தான் இருக்குது. அங்கே உள்ளே இருந்த விஷயங்கள் வேறு நிறைய விஷயங்கள் இருந்திருக்கலாம், பொக்கிஷங்கள் இருந்திருக்கலாம், அவையெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கருத்து இருக்குது. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி எகிப்து அரசால் மேற்கொள்ளப்பட்டது.
ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தி கிரேட் பிரமிடுடைய சுற்றுலா முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்க சார்.
இந்த கிரேட் பிரமிட் உலகின் மிக முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 1.5 கோடி சுற்றுலா பயணிகள் அங்கே வர்றாங்க. கிரேட் பிரமிடோடைய பிரம்மாண்ட ஸ்ட்ரக்சரை பார்த்து வியக்கிறார்கள். இன்னும் சிலர் வந்து அதன் உள்புறம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சேம்பர்ஸை பார்த்துட்டு வராங்க. அங்கே வந்து ஒலி ஒளி காட்சிகள் அந்த வசதி இருக்குது. அதை தாண்டி இந்த பிரமிடை சுற்றி ஒட்டகச்சவாரி போன்ற பல்வேறு சப்போர்ட்டிவ் டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது. சுற்றுலாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கிரேட் பிரமிட் மேல் ஏறி செல்வதோ அல்லது உள்ளே சென்று பார்க்கும்போதோ மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சில விபத்துகளும் நடந்திருக்கின்றன. ஸோ மிகப்பெரிய சுற்றுலா மையமாக இந்த கிரேட் பிரமிட் 4500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு இன்றும் பெரும் சிதைவு எதுவும் சந்திக்காமல் உலகம் முழுக்க சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒரு பேரதிசயமாக இன்றும் திகழ்கிறது.
தி கிரேட் பிரமிடுடைய அதிசய தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
நன்றி.